எத்தனை முக்கோணங்கள் உள்ளன அப்படிங்கிற கேள்வி போட்டித் தேர்வுகளில் கேட்கப்படும் பொழுது இதை எப்படி ஈஸியாக கண்டுபிடிக்கலாம்னா, இதுக்கு ஒரு பேசிக் மெத்தட் இருக்குது. இந்த பேசிக் மெத்தட் எதை அடிப்படையாக வச்சதுன்னா, பேஸ்மெண்ட், அதாவது அடிப்பக்கத்தை அடிப்படையாக வச்சு நம்ம ஈஸியாக எத்தனை முக்கோணங்கள் இருக்குதுன்னு சொல்லி நம்ம கண்டுபிடிக்கலாம். இப்போ இந்த படத்தை பாருங்கள். இதில் எத்தனை அடிப்பக்கங்கள் இருக்குதுன்னு பார்க்கணும். இங்கே பாருங்கள், இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது. இதுக்கு நம்பர்ஸ் கொடுக்குறோம், 1 2ன்னு நம்பர்ஸ் கொடுக்குறோம். இது 1ன்னு கொடுத்தா இது 2ன்னு கொடுப்போம். இதுக்கப்புறமா என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த ரெண்டு நம்பர்ஸுமே நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். 2 + 1 3. ஸோ இந்த படத்தில் 3 முக்கோணங்கள் இருக்குது அப்படின்னு அர்த்தம். இதே மாதிரி இந்த பேசிக் மெத்தடை வச்சு நம்ம வேறு சில கணக்குகளையும் போடலாம். இதே மாதிரி கணக்குகள் வந்து அடிக்கடி வந்து நம்ம டிஎன்பிஎஸ்சியில் கேட்பாங்க. இப்படி இருந்தால், அதாவது இந்த மாதிரி ஒரு முக்கோணம் கொடுத்துட்டாங்கன்னா, இதில் பாருங்கள், நம்ம சொன்ன பேசிக் மெத்தட் நம்ம யூஸ் பண்ணுவோம். அதே மாதிரி இதில் அடிப்பக்கம் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். இங்கே ஒன்று இருக்குது, இங்கே 3 இருக்குது. ஸோ நம்பர்ஸ் கொடுப்போம். இதுக்கு 1, இதுக்கு 2, இதுக்கு 3ன்னு கொடுப்போம். இப்போ இது மூணையுமே ஆட் பண்ணுவோம். 2 + 3 5, 5 + 1 எவ்வளோ? 6. ஸோ இதில் 6 முக்கோணங்கள் இருக்குது. இதில் வந்து 6 முக்கோணங்கள் இருக்குது. இதுக்கு அடுத்தபடி என்ன பண்ணுவாங்கன்னா, இதே கொஞ்சம் அதிகப்படுத்தி என்ன பண்ணால் இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. இப்போ இந்த மாதிரி கேட்குறாங்கன்னு வைங்களேன். இந்த மாதிரி கேட்கும்போது அதே படத்தில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் பண்ணி இப்படி இருந்து கேட்டாங்கன்னா, இது அடிக்கடி வந்து இந்த கொஸ்டின் கேட்பாங்க. இதில் எத்தனை முக்கோணங்கள் இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. இப்போ நம்ம வழக்கமாக இந்த பேசிக் மெத்தட் போடும்போது அடிப்பக்கங்களை பார்க்கணும். இதில் பாருங்கள், கீழே ஒரு லேயர் இருக்குது, மேலே ஒரு லேயர் இருக்குது, கீழே ஒரு லேயர் இருக்குது, மேலே ஒரு லேயர் இருக்குது. இந்த ரெண்டு லேயர்லேயும் அடிப்பக்கங்கள் பாருங்கள். இங்கே 1, இது 2ன்னு கொடுப்போம், இதுக்கு 3, இதுக்கு 4. இது ஒரு லேயர் முடிச்சிட்டோம். அடுத்து மேலே ஒரு லேயர் இருக்குது, அதுக்கு 1, இதுக்கு 2, 3, 4. இப்படி தான் நம்பர் கொடுக்கணும். இதுக்கு 4 கொடுத்துட்டோம். இதுக்கப்புறமா இங்கே 5ன்னு கொடுக்கக்கூடாது. மறுபடியும் வந்து 1 2 3 4 தான் கொடுக்க போகிறோம். இப்போது இது ரெண்டையுமே ஆட் பண்ணுங்கள். ரெண்டு லேயரில் இருக்கிறது இங்கே ஆட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இந்த லேயரில் ஆட் பண்ணுவோம். 4 + 3, 3 + 2, 4 + 3 7, 7 2 9, 9 1 10, ப்ளஸ் இதில் ஒரு 10 வருது. ஸோ இதில் 20 முக்கோணங்கள் இருக்குது. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் 20 முக்கோணங்கள் இருக்குது. இதையே கொஞ்சம் டிஃப்ரெண்ட் பண்ணி எப்படி கேட்பாங்கன்னா, நம்மளை குழப்பறதுக்காக இப்படி கேட்பாங்க. அதே படம் தான், சேம் முக்கோணங்கள் தான். சேம் முக்கோணத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்மளை கொஞ்சம் குழப்பறதுக்காக லேயரை கொஞ்சம் மாற்றி கேட்பாங்க. இப்போது இங்கே ஒரு லேயர் போட்டுருவாங்க. அடுத்ததாக இதுக்கு மேலே ஒரு லேயர் போட்டு இதில் எத்தனை முக்கோணங்கள் இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. இந்த மாதிரி கேட்கும்போது கொஞ்சம் கவனமாக போடணும். ஃபஸ்ட்டு கீழ் லேயரை முடிப்போம். நம்ம கீழே இருக்கிறத பார்ப்போம். இங்கே பேஸ்மெண்ட் எல்லாத்தையும் முடிப்போம். பாருங்கள், இதில் 1 2 3 4ன்னு வழக்கம் போல் நம்ம கொடுத்துட்டோம். இப்போ பாருங்கள், இதுக்கு மேலே 2 லேயர் இருக்குது. இந்த 2 லேயரும் எப்படி இருக்குன்னா, இது வேறுபட்டு இருக்குது இல்லைங்களா? இது இங்கே இருக்குது, இதுக்கு மேலே இருக்குது. ஸோ இது வேறு, இது வேறு. ஸோ அப்படி என்ன பண்ணோம்னா இந்த லேயருக்கு தனியாக நம்பர் கொடுக்குறோம். இதில் 1 தான் இருக்குது, 1. இது வேறு லேயர், இதை மொத்தம் வந்து இது ஒரு வேறு லேயர்னு சொல்கிறாங்க. அப்போ இதுக்கு வந்து தனியாக நம்பர்ஸ் கொடுக்குறோம். அதாவது 1, இது 2, இது 3. இப்போ டோட்டலாக என்ன பண்ணணும்னா எல்லா லேயரையும் வந்து நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த கீழ் லேயர் ஆட் பண்ணுவோம். கீழே ஆட் பண்ணால் நமக்கு தெரியும் மொத்தம் வந்து இது 10 வரும். ஆல்ரெடி நம்ம ஒரு படத்தை போட்டோம், இதுக்கு 10 வரும். அடுத்து ப்ளஸ் 1 ப்ளஸ் இதை ஆட் பண்ணுங்கள், 5 1 6. ஸோ 3 ஆட் பண்ணால் 17. ஸோ இதில் 17 முக்கோணங்கள் இருக்குது. இது வந்து ஒரு Basic Method. இந்த பேசிக் மெத்தடை வச்சு நம்ம எத்தனை முக்கோணங்கள் இருக்குதுன்னு ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். இதுக்கப்புறமா வர வீடியோஸில் நம்ம இதிலே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அந்த பேசிக் மெத்தடை தாண்டி கொஞ்சம் கஷ்டமாக கேட்டால் எப்படி போடுறது, எத்தனை முக்கோணங்கள் இருக்குதுன்னு கண்டுபிடிக்கலாம். அதுக்கு வந்து ஃபார்முலா இருக்குது, அதை வச்சு நம்ம எப்படி போடலான்னு கண்டுபிடிக்கலாம். Thank you.